மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த வசனத்திலே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளன. அநேகர் இந்த வசனத்தை வாசித்துவிட்டு என்ன முடிவு செய்கிறார்கள் என்றால், ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு விசுவாசம் மட்டும் போதாது, அதோடு சேர்த்து கிரியைகளை செய்யணும். ஏனென்றால் இந்த வசனம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பதன் அடிப்படையில ரட்சிப்பு என்பது விசுவாசத்தினால மட்டும் இல்லை, அதோட கிரியைகளை சேர்த்து முடிவு பரியந்தம் நாம் நிலை நிற்க வேண்டும், அப்போதுதான் நாம் ரட்சிக்கப்பட முடியும் என்பதாக இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். இப்படி இவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அவசியம் என்ன? ஒரு மனிதன் விசுவாசத்தினால் மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்று வேதம் சொல்லக்கூடிய சத்தியத்தை மறுத்து ரட்சிப்புக்கு சம்பந்தமில்லாத இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு வந்து இந்த வசனத்திலே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளன. அதனால கிரியைகளை செய்து நிலை நிற்க வேண்டும், அப்போதுதான் நாம் ரட்சிக்கப்படுவோம் என்பதாக இந்த வசனத்தோடு சேர்த்து ஏன் சொல்லுகிறார்கள்? எதனால் என்று உங்களுக்கு தெரியுமா? எதனாலன்னா இந்த வசனத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு இருக்குது பாத்தீங்களா? இங்கே ரட்சிக்கப்படுவான் என்கிற வார்த்தையை எடுத்துக்கொண்டுதான் ரட்சிப்பு என்பது முடிவு பரியந்தம் நிலை நின்றால்தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு முடிவு செஞ்சிடறாங்க. அதனாலதான் இவர்கள் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான், கிரியை செய்து நிலை நிற்க வேண்டும் என்பதாக இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். ஆனால் இது ஒரு தவறான விளக்கம். இதே போல ஆண்டவர் இங்கே இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கல. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பதை சொல்லுகிறார். இப்படி சொல்லும்போது ஆண்டவர் இங்கே ஆத்தும ரட்சிப்பை குறித்து பேசவில்லை. மாறாக ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டதற்கு பின்பு மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க போகும்போது அங்கே சிலர் உங்களை ஏற்றுக்கொள்ளலாம், பலர் உங்களை நிராகரிக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீங்க அதை பத்தி கவலைப்படக்கூடாது. தைரியமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும் என்பதைத்தான் உறுதிப்படுத்தும் விதமாக இங்கே பேசி கொண்டிருக்கிறார். இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திற்கு மேல் இருக்கக்கூடிய சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனியுங்கள். வசனம் பதினாறிலிருந்து, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள். அவர்களுக்கும் புறஜாதியாருக்கும் சாட்சியாக என் நிமித்தம் அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போகப்படுவீர்கள்.
அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டுவது அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த காரியத்திலிருந்து என்ன சொல்றாரு? நீங்க சுவிசேஷம் அறிவிக்க போகும்போது மனுஷரை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சிலர் உங்களை ஏற்றுக்குவாங்க, பலர் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சிலர் உங்களை வாரினால் அடித்து அதிபதிகளுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் கொண்டு போவாங்க. எதனால் இப்படிப்பட்ட சுவிசேஷங்களை அறிவிக்கிறார் என்று கேட்கும்போது சில நேரங்கள்ல உங்களுக்கு பதில்கள் தெரியாம இருக்கலாம். அப்போது நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவர் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வார். அதனால நீங்க அதை கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை இருபத்தி ஓராவது வசனத்துல என்ன சொல்றாருன்னு பாருங்க. சகோதரன் தன் சகோதரனையும் தகப்பன் தன் பிள்ளையையும் மரணத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள். பெற்றாருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி அவர்களை கொலை செய்வார்கள். இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறது? உங்க வீடுகள்ல இருந்து கூட பிரச்சனைகள் வரலாம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். இப்படி உங்களை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலேயே என்னுடைய சுவிசேஷத்தின் நிமித்தமாக நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். அதைத்தான் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றார். இப்படி சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தையில சொல்றாரு, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? சுவிசேஷத்தின் நிமித்தமாக உங்களுக்கு என்ன துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க என்னுடைய சுவிசேஷத்தை சொல்றீங்க. அப்படி சொல்லும்போது மனுஷர்கள் உங்களை ஒதுக்குவார்கள், பலர் உங்களை தூசித்தாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்க முடிவு பரியந்தம் சுவிசேஷத்தை சொல்வதில் நிலைத்திருக்க வேண்டும், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த சூழலின் அடிப்படையிலே நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதாகத்தான் ஆண்டவர் இங்கே பேசி கொண்டிருக்கிறாரே தவிர, இந்த வசனத்தை இன்றைக்கு எடுத்து வச்சுட்டு ஆத்தும ரட்சிப்பை குறித்து இந்த வசனம் போதிக்கிறது. ஒரு மனிதன் விசுவாசிக்கணும், அதோட சேர்த்து கிரியைகளை செய்யணும், அப்போதுதான் ரட்சிக்கப்படுவோம் என்பதாக ஆத்தும ரட்சிப்புக்குரிய வசனத்தையும் ஆண்டவர் இங்கே சொல்லக்கூடிய வேறொரு காரியத்தையும் இணைத்து வைத்து பேசும்போது அநேக குழப்பங்கள் ஏற்படுகின்றன. சரி, இந்த Matthew பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டுள்ளன. இதே போலதான் Matthew இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலும் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளன. அப்ப இங்கே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தீங்கன்னா, எப்படி நாம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சுவிசேஷத்தின் நிமித்தமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் பயப்படக்கூடாது, உறுதியாக இருக்க வேண்டும், முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும் என்கிறதின் அடிப்படையில இயேசு கிறிஸ்து பேசினாரோ, அதே போலதான் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலும் தன்னுடைய சீஷர்களிடத்துல நான் போனதற்கு பின்பதாக இந்த உலகத்துல என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி சொல்லிவிட்டு தான் முடிவு பரியந்தம் நீங்கள் நிலை நிற்க வேண்டும் அப்படின்றத சொல்றார். உதாரணத்திற்கு மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த வசனங்களுக்கு என்ன அர்த்தம்? எப்படி மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொன்னாரோ அதே போலதான் இங்க சொல்லிட்டு இருக்கிறார். இந்த உலகத்தின் முடிவுல நான் போனதுக்கு பிறகு இந்த உலகத்திலே பல்வேறு காரியங்கள் நடக்கும். அது என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படின்றது தான் ஆண்டவர் இங்க சொல்றார். அப்படி சொல்லி வரும்போது கடைசியில பனிரெண்டாவது வசனத்துல அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். இந்த உலகத்துல அக்கிரமங்கள் அதிகமாயிட்டே வர்றதுனால அநேகருடைய அன்பு தணிந்து போம். அதனால என்னுடைய சுவிசேஷத்தை கேட்ட நீங்கள் எல்லோருமே முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும். எனவே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்பதற்கு இதுதான் அர்த்தம்.